ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த வாக்குகள் ஒரு ஒரு சதவீதம்னாலும் கூட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். வந்து டெல்டா அப்பர் சவுத்துல கான்சென்ட்ரேட்டாட்டே இருக்குது. மக்கள் புரட்சி தலைவி jayalalitha அம்மையார், முத்தமிழர் கலைஞர் jayalalitha இவங்க மறைவுக்கு பிறகு நீர் பூத்த நெருப்பா இருந்த ஜாதி அரசியல் கொழுந்து விட்டு எரிய தொடங்கிடுச்சு. அதோட ஒரு பெரிய கூறு தான் ஐயா edapadppalanisamy அவர்கள் சேலத்துல 38% வாக்கெடுக்கிறாங்க, விழுப்புரத்துல 35 தாண்டுறாங்க, சிதம்பரத்துல 35 தாண்டுறாங்க, கள்ளக்குறிச்சி நாமக்கல் எல்லாம் 40% நெருங்குறாங்க. இதே ரெட்டையில தான் கன்னியாகுமரியில 5% போயிருது, நாம் 4% போயிருது, நாம் தமிழருக்கு கீழே போயிருது. திருநெல்வேலியில கூட்டணி இருந்து நாம் தமிழருக்கு இணையாட்டி 8% எடுத்து டெபாசிட் இழக்கு. ராமநாதபுரத்துல நாம் தமிழருக்கு இணையாட்டி 9% எடுத்து கூட்டணி இருந்து டெபாசிட் இழக்குது. தேனியில டெபாசிட் இழக்குது, மதுரையில மூணாவது போயிருது. ஸோ இந்த இடம்லாம் எம்ஜிஆர் கோட்டைன்னு சொல்லப்பட்ட இடம். jayalalithaவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டின்னு முக்குலத்தோர் கம்யூனிட்டி இருந்த இடம். jayalalitha அமைச்சரவையில் 8 முக்குலத்தோர் இருந்தாங்க. இப்படியெல்லாம் இருந்த அந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து jayalalithaவுக்கு எல்லா காலத்திலுமே பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்தாங்க. தனக்கு முதலமைச்சராக தொடர முடியாத டைம்ல யாரு அந்த பதவியை கொடுக்கணும்னு சொல்லும்போது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த துரைராஜி, பன்னீர்செல்வம் பலரை ஆய்வு பண்ணி கடைசியில முக்குலத்தோர் சமுதாயத்தை கொடுக்கணும்னு OPSக்கு தான் 3 முறை அந்த பதவியை கொடுத்தாங்க.